ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam யூடியூப் சேனல் சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்று புரட்டாசி மாதத்தோட முதல் சனிக்கிழமை mahalaya பட்சத்தில் வரும் மகாபரணி நட்சத்திரம், யமதர்மனுக்குரிய நட்சத்திரம். இந்த நாளில் பித்ருதோஷம் வந்து நீங்க முன்னோர்களுடைய ஆசி நமக்கு பரிபூரணமாக கிடைக்க நம்ம வீட்டில் யம தீபம் எப்படி ஏற்றி வழிபாடு வந்து செய்யணும், பித்ருக்களுக்கான வழிபாடை எப்படி வந்து செய்யணும், அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவில் மிக தெளிவாகவே வந்து சொல்லியிருக்கேங்க. அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஆன்மீக தகவலுடைய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். செப்டம்பர் 18 2024 இருந்து அக்டோபர் 2 2024 வரைக்கும் இந்த 14 நாட்களும் மகாலயபட்சம் வந்து இருக்குது. இந்த நாளில் பொதுவா தினந்தோறும் விரதம் இருந்து தினந்தோறும் முன்னோர்களுக்கு வழிபாடு செய்யறது வழக்கம். ஆனா எல்லோராலும் இன்றைய சூழ்நிலையில் இந்த 14 நாட்களும் விரதம் இருந்து முன்னோர்களை வழிபாடு செய்ய முடியாது. அதனால செப்டம்பர் 21 2024, அதாவது இன்றைய தினம் சனிக்கிழமை, இன்னைக்கு மட்டுமாவது முன்னோர்களை நினைத்து வழிபாடை வந்து கடைபிடிச்சா நிச்சயமா உங்களுக்கு முன்னோர்களுடைய ஆசை வந்து கிடைக்கும். அப்படி என்ன இந்த சனிக்கிழமைக்கு வந்து விசேஷம் அப்படிதானே வந்து கேட்கிறீங்க. இந்த சனிக்கிழமை அப்படின்றது புரட்டாசி மாதத்தோட முதல் சனிக்கிழமை. இன்றைய தினத்துல மகாபரணி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய யமதர்மன் ராஜாவுக்கு உரிய நட்சத்திர நாளாகவும் இந்த நாள் வந்து சொல்லப்படுது. இதனாலதான் இந்த நாள்ல மட்டுமாவது முன்னோர்களை வழிபாடு செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. மாதந்தோறும் வரக்கூடிய நட்சத்திரத்தை நாம வெறும் பரணி நட்சத்திரம் அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. இந்த புரட்டாசி மாதம் மகாலய பட்சத்தோடு சேர்ந்து வந்திருக்கும் பரணி நட்சத்திரத்துக்கு தான் மகாபரணி நட்சத்திரம் அப்படின்னு பேரு. அதனால இந்த நாளை யாருமே வந்து தவற விடாதீங்க. இந்த நாளில வீட்டில் தீபமேற்றி வழிபாடு செய்வது, அதுவும் குறிப்பா யமதீபமேற்றி வழிபாடு செய்வது சிறப்பா வந்து சொல்லப்படுது. சனிக்கிழமை பொதுவா வந்து காலை நேரத்திலேயே நாம முன்னோர்களுக்கான வழிபாடுகளை வந்து நாம வந்து செஞ்சிடணும். இந்த வருடம் நமக்கு பரணி நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா செப்டம்பர் 21 சனிக்கிழமை காலை 8:04 வந்து தொடங்கி செப்டம்பர் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 6:42 வரைக்கும் இந்த பரணி நட்சத்திரம் வந்துட்டு இருக்கு. அதனால சனிக்கிழமை காலை 8 மணிக்கு அப்புறமா முன்னோர்களுக்கு உங்களால முடிஞ்ச திதி தர்ப்பணம் வந்து கொடுத்து வழிபாட்டை வந்து கடைபிடிக்கலாம். அப்படி இல்லைன்னா எள்ளு தண்ணீரையும் ஒரு மரத்துக்கு அடியில ஊற்றி முன்னோர்களை நினைத்து நீங்க நமஸ்காரம் வந்து செஞ்சுக்கலாம். உங்களுடைய முன்னோர்களது திருவுருவப்படத்துக்கு முன்பா ஒரு விளக்கு ஏற்றி வைத்துட்டு அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரசாதம் சமைத்து வைத்து அவர்களை மனதார நினைத்து வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது.
முன்னோர்களுக்கு படைத்த அந்த உணவை காகத்துக்கு வந்து வச்சிடுங்க. இந்த முறைப்படி இந்த நாளில் நீங்க முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்தா பித்ருதோஷம் விலகும் அப்படின்னு சொல்லப்படுது. முன்னோர்களுடைய சாபம் விலகும், முன்னோர்களுடைய பரிபூரண ஆசி வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த mahalaya பட்சத்துல 14 நாட்களும் முன்னோர்களை வழிபாடு செய்த புண்ணியத்தையும் நம்மளால வந்து பெற முடியும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இன்றைய தினம் மகாபரணி நட்சத்திரமும் சேர்ந்து வந்திருக்கிறதுனால நாம எப்படி இந்த பரணி தீபம், அதாவது யம தீபம் வந்து ஏற்றணும், அந்த முறை என்ன, அது குறித்த தகவலையும் நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். மகாபரணி நட்சத்திர நாள்ல நாம வீட்டுல தீபம் ஏற்ற சகல நன்மைகளும் உண்டாகும் அப்படின்றது வந்து ஐதீகம். மகாபரணி நட்சத்திரம் அப்படின்றது யமதர்மனுக்கு உரிய நட்சத்திரம். mahalaya பட்சத்துல அல்லது புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த மகாபரணி நட்சத்திரத்தை மட்டும் மகாபரணியா கொண்டாடப்பட்டுட்டு வருது. இந்த நட்சத்திரத்தில் செய்ய வேண்டிய வழிபாடு என்ன, அது குறித்தும் நாம வந்து தெரிஞ்சுக்கலாங்க. மகாபரணி நட்சத்திர நாள்ல தான் மேலோகத்துல யமதர்மன் தீர்ப்புக்கு ஏற்ப இறந்து போன நம்மளுடைய மூதாதையர்களுக்கு அவங்கவங்க கர்மவினை அடிப்படையில் சொர்க்கமும் நரகமும் தீர்மானிக்கப்பட்டு அனுப்பி வைப்பாங்க. இந்த நாளில் அவர்கள் மோட்சம் பெறவும், பூமியில் நாம மரண பயம் இல்லாமல் இருக்கவும், துர்மரணங்கள் நிகழாமல் அமைதியாக நம்முடைய மரணம் நிகழவும் வேண்டி யமதர்மராஜனை வழிபாடு வந்து செய்யணும். மகாபரணியில் யமதர்மனை வேண்டி மனதார வழிபாடு செய்யறப்போ மரண பயம் நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. தீராத நோயினால் அவதிப்படுறவங்க, மரணப்படுக்கையில இருக்கிறவங்க இந்த நாளில யமதர்மனை வேண்டி யமதீபம் ஏற்ற நற்பலன்கள் கிட்டும் அப்படின்றது நம்பிக்கையா சொல்லப்பட்டுட்டு வருது. யமனுக்குரிய தலங்களுக்கு போய் இந்த நாளில, அதாவது கோவில்களுக்கு போய் இந்த நாளில தீபம் ஏற்றுவது இன்னும் சிறப்பான பலன்களை நமக்கு வந்து கொடுக்கும். இப்போ வீட்டுல இந்த யமதீபம் வந்து எப்படி ஏத்தணும், எந்த திசை நோக்கி ஏற்றணும் அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கலாம். கோவிலுக்கு போக முடியாதவங்க இந்த நாளில மாலை நேரத்துல வீட்டோட உயரமான பகுதியில யமதீபத்தை ஏற்றி வழிபாடு வந்து செய்யலாம். ஒரு சுத்தமான அகல் விளக்கு வந்து எடுத்துக்கிறங்க. அந்த அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு யமனுக்கு உரிய திசையான தெற்கு திசை நோக்கி இந்த தீபத்தை வந்து ஏத்துவாங்க. யமதீபம் ஏற்றிய பின்பு இறந்து போன நம்முடைய முன்னோர்களை சிறிது நேரம் மனதில் வந்து நினைத்து பிரார்த்தனை வந்து பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா இப்ப சொல்லக்கூடிய இந்த யமதர்மனுக்குரிய மந்திரத்தை நீங்க வந்து உச்சரிக்கணும். மரண பயம் நீங்கி நாம நிம்மதியாக வாழ யமதர்மராஜனுடைய பரிபூர்ண அருளையும் பெற யமதீபம் ஏற்றும் பொழுது நாம சொல்ல வேண்டிய அதிசக்தி வாய்ந்த ஸ்லோகம் ஸ்ரீ யமாய நம. யமாய தர்ம ராஜாய மிருதுவே சாந்த காயஷ வைவஷ்தாய காலாய சர்வபோதாக்ஷயாய ஔதும்பராய தத்னாய நீலாய பரமேஷ்டினே விருகோதராய சித்ராய சித்ரகுப்தாய வை நம சித்ரகுப்தாய வை ஓம் நம இதி. இந்த ஸ்லோகம் வந்து சொல்லிக்கிட்டே யமதீபம் வந்து ஏத்துங்க. அதே மாதிரி யமதீபம் வந்து ஏத்துறப்போ முன்பக்கமா நின்று, அதாவது தீபத்துக்கு முன்னாடி நின்று நாம அந்த தீபத்தை வந்து ஏற்றக்கூடாது. தீபத்தோட பின்புறமா நின்றுக்கிட்டு தான் தீபம் வந்து ஏற்றணும். அப்படி நாம தீபம் வந்து ஏத்துறப்போ தீபத்தோட முன்புறம் யாருமே வந்துட்டு இருக்கக்கூடாது. அதே மாதிரி தீபம் வந்து தானாதான் வந்து அணையணும். நாம வந்து தீபத்தை வந்து மலையேற்றக்கூடாது, அணைக்கக்கூடாது. தீபம் அணைந்ததுக்கு அப்புறமா தான் அதை எடுத்து அந்த இடத்தை நாம வந்து சுத்தம் செய்யணும். அதே மாதிரி யம தீபத்துக்கு பயன்படுத்தப்பட்ட எந்த பொருளையும் திரும்பவும் வீட்டுக்குள்ள வந்து கொண்டு வரக்கூடாதுங்க. அதை அப்படியே எடுத்து கொண்டு போய் கால்படாத இடத்திலோ ஆத்துலேயோ வந்து, அதாவது தண்ணீர் போகக்கூடிய இடங்கள்லையோ நீங்க வந்து போட்டுடலாம். மகாலயபட்சம் முன்னோர்களுக்கு உரிய காலம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த மகாலயபட்ச காலம் முழுவதுமே நம்மளுடைய முன்னோர்கள் நம்மோடு கூட இருப்பாங்க. அவங்க திரும்பவும் யமலோகம் வந்து திரும்பி செல்வதற்கு இந்த யமதீபம் வழிகாட்டும் அப்படின்ற ஒரு நியதி வந்துட்டு இருக்கு. இந்த மகாபரணி நட்சத்திர நாளில் இறந்த நம்ம முன்னோர்களை நினைத்து நம்மளால முடிஞ்ச வரைக்கும் மற்றவர்களுக்கு அன்னத்தை வந்து தானமா வந்து கொடுக்கணும். அதாவது அன்னதானம் வந்து கொடுக்கணும். ஒருவேளை உணவை தானம் செய்வதால் உங்களுடைய புண்ணியங்கள் இரட்டிப்பாகும். பித்ருக்களுடைய ஆசி பரிபூரணமா வந்து கிடைத்து செல்வ வளம் வந்து பெருகும். வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய முன்னோர் வழிபாடு மிக மிக வந்து முக்கியம். அதனால இந்த மகாலய பட்சத்தில் வரக்கூடிய, அதுவும் சனிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த மகாபரணி நட்சத்திர நாள யாருமே வந்து தவற விடாதீங்க. இந்த நாள்ல உங்க முன்னோர்களை நினைத்து யமதீபம் வந்து ஏற்றி முன்னோர்களுடைய அருளையும் யமதர்மராஜனுடைய அருளையும் பரிபூரணமாக பெற்று அனைவருமே வளமோடு வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.